intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
தேசத்தை ஆளுகிற தலைவர்களுக்கு முன்பாக நம்மை மகிமைப்படுத்துகிற தேவனுக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. சகரியா 8ஆம் அதிகாரம் 23வது வசனம் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்நாட்களில் பலவித பாஷைக்காரராகிய புறஜாதியரில் 10 மனுஷர் ஒரு யூதனுடைய வஸ்திரத்தை உங்களை பிடித்து கொண்டு, தேவன் உங்களோடு இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம், ஆகையால் உங்களோடு கூட போவோம் என்று சொல்லி அவனை பற்றி கொள்வார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு யூதனை 10 மனுஷர்கள் பற்றி கொள்வாங்களாம். ஏன் பற்றி கொள்வாங்க அப்படின்னா, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. நம்முடைய தேசத்தின் எழுப்புதலுக்கு முன் அடையாளமாக சொல்லப்படுகிற வசனங்களிலே இது ஒரு முக்கியமான வசனம். ஒரு நாள் வரும், அந்த நாளில் ஒரு யூதனை 10 மனுஷர்கள் பற்றி கொள்வாங்க. Jesus Christ சொன்னாரு, ரட்சிப்பு யூதர்கள் வழியாக வருகிறது. யூதன் அப்படின்னா யார் யூதன்? ஆவிக்குரிய வெளிச்சத்தில் பார்க்க போனா இன்னைக்கு யார் யூதன்? இந்த காலகட்டத்துல, எழுப்புதலுக்கு உண்டான இந்த காலகட்டத்துல யார் யூதன் அப்படின்னா, ரோமர் 2ஆம் அதிகாரம் 29வது வசனம். உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷனாலே அல்ல, தேவனாலேயே உண்டாயிருக்கிறது. இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். சரீரத்தின்படி விருத்த சேதனம் பண்றவங்க பேர் யூதன் கிடையாது. தேவனுக்கு முன்பாக வேத வசனத்தின் அடிப்படையில சத்தியத்தின்படி ஒரு மனுஷனுடைய இருதயத்துல விருத்த சேதனம் உண்டாகும் போது அவன்தான் யூதன். அந்த இருதயத்துல விருத்த சேதனம் பண்ணப்பட்ட மனுஷன் மூலமாகத்தான் தேவன் தேசத்துல எழுப்புதல் கொண்டு வருவாரு. அந்த இருதயத்துல விருத்த சேதனம் பண்ணப்பட்ட மனுஷனை தான் அநேகர் பற்றி கொள்வாங்க இறுதி நாட்களிலே அப்படின்னு தேவனுடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அப்படி நம்ம பற்றி கொள்கிற மனுஷர்கள் யாரனாலும் இருக்கலாம். ஒரு IAS இருக்கலாம், ஒரு IPS இருக்கலாம், ஏன் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்கலாம், ஏன் ஒரு தேசத்தை ஆளுகிற பிரைம் மினிஸ்டரா கூட இருக்கலாம். அன்னைக்கு தானியேல் நாட்களிலே தானியேலுக்கு முன்பாக நெபுகாத்நேச்சர் மூங்குப்புற விழுந்து தானியேல் தேவன் தான் உண்மையான தேவன் சொல்லலையா? தானியேலை வணங்கலையா? தேவன் உங்களோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லலையா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு யூதன் எழும்ப வேண்டும். தேவன் தேசத்துல மகிமையை எழுப்பல கொண்டு வருவதற்கு ஒரு யூதனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். யார் யூதன் அப்படின்னா, ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே.
ஒரு யூதனுக்கு விருத்த சேதனம் கண்டிப்பா தேவை. ஆனா இந்த விருத்த சேதனம் என்பது இருதயத்துல உண்டாகிற விருத்த சேதனம், சரீரத்துல உண்டாகிற விருத்த சேதனம் கிடையாது. இன்றைக்கு நம்முடைய சரீரம் மாம்ச ரீதியா வாழ்றதுக்கு தான் அதிகமா பிரியப்படும். ஆனா ஆவியானவர் அதுக்கு விடவே மாட்டார். ஆவிக்கேற்ற வழியில தான் ஆவியானவர் திருப்ப பார்ப்பார். அப்படி மாம்சம் விரும்புறபடி வாழாமல் ஆவியானுடைய ஆளுகைக்குள்ளாக நம்மை விட்டு கொடுக்கும் போது நம்முடைய இருதயத்தில் ஒரு விருத்த சேதனம் உண்டாகும். நமக்குள் வாசம் செய்கிற ஆவியானவர் நம்ம எதுக்கு நேரத்தை நம்ம நடத்துவாரு? வேதத்துல கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆவின் கனி, அந்த கனிக்கு நேராக நடத்துறது தான் ஆவியானவருடைய பிரதானமான குறிக்கோள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் எப்பவும் இச்சித்துக்கிட்டு தான் இருக்குது, போராடிக்கிட்டு தான் இருக்குது. ஆவியானவர் நம்மளுடைய இருதயத்தை, நம்ம இருதயம் எதெல்லாம் மாம்சத்தை விரும்புதோ அதையெல்லாம் அடிச்சு உடைச்சி அது எதிர்மறையா ஆவியின் கனிக்கு நேராக நடத்துவார். அப்படி கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிற அந்த ஆவின் கனிக்குள்ளாக நம்மை விட்டு கொடுக்கும் போது நாம் தான் உள்ளத்தில் யூதன். இந்த யூதனை கொண்டுதான் தேவன் தேசத்துல பல எழுப்புதலை கொண்டு வருவாரு. இந்த யூதனை தான் பல முக்கியமான விஐபிகள் பிடித்துக் கொள்வாங்க, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் உள்ளத்திலே யூதனாய் மாறுவதற்கு கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் ஆவின் கனிக்குள்ளாக நடத்துவதற்கு நாம நம்மை அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாகவே தேவன் நம்மை கொண்டு தேசத்திலே மகிமையான காரியத்தை செய்வார். இப்படியாக ஆவியானவர் ஆவின் கனிக்குள்ளாக நடத்தும் போது நம்மை அர்ப்பணிக்கிற இருதயத்தில் விருத்த சேதனம் உண்டாவதற்கு நம்ம அர்ப்பணிக்கிற கிருபை நம் ஒவ்வொருவரையும் இந்த தியான வேளையில் மூடுவதாக. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 சொல்லப்பட்ட வார்த்தைகளை நான் பற்றி கொள்ளும் போது அநேகர் என்னை பற்றி கொள்வார்கள், ஏனென்றால் நான் தான் யூதன்.